எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Keda Virundhu vlog. கிடா விருந்துனா யாருக்குங்க பிடிக்காம இருக்கும்? எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லாஸ்ட் இயர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கிடா விருந்து சமைச்சிருந்தோம். செம்ம சூப்பராக இருந்தது. இந்த வருஷமும் அதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு கிடா கட் பண்ணி சமைச்சிருந்தோங்க. அட்டகாசமான விருந்து. நாங்கள் கிடா விருந்துல என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா சனி ஞாயிறு ரெண்டு நாள் வந்து பிளான் பண்ணிக்கிட்டோம். சனிக்கிழமையே போய் கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஃபார்ம் இருக்குது, ஒரு ஐம்பது மைல் டிஸ்டன்ஸில். இந்த ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா ஜார்ஜியா ஜபீபா ஃபார்ம்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ஹலால் மீட் ஷாப் தான். எல்லாமே வந்து ஹலால் பண்ணி தான் கட் பண்ணுவாங்க. நாம் வந்து அங்கே லைவாக வந்து ஆடு, கோழி, வாத்து, வான்கோழின்னு எல்லாமே வச்சுருக்காங்க. நாம் வந்து எந்த ஆடு வேணும்னு சூஸ் பண்ணி சொல்லிட்டா போதும், அவங்களே நீட்டாக கட் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து லைவாக தான் வந்து வெயிட் வந்து சொல்லுவாங்க. என்னென்னா ப்ரைஸு எப்படி அப்படின்னா ஒரு எல்பி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டாலரு. இப்போ ஒரு கோட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஒரு கோட் ஒரு அறுபது எல்பி அப்படின்னா நம்ம வந்து பர் எல்பி சிக்ஸ் டாலர்னு போட்டு three fifty to three sixty dollar வாங்கிடுவாங்க. ஆனால் நமக்கு கறி கைக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா பாதி தான் கிடைக்கும். ஒரு அறுபது எல்பி லைவ் கோட் எடுத்துட்டோம்னா ஒரு முப்பது எல்பி தான் நமக்கு கறியே கிடைக்கும். நாங்கள் வந்து ஒரு நூற்றி பத்து எல்பியாச்சும் கறி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு நாலு ஆடு பிடிச்சாதான் கரெக்டாக இருக்கும். அறுபது எல்பியில் இருக்க மாதிரி ஆடு நாலு ஆடு பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு எல்பி வாங்கியிருந்தோங்க. நாலு ஆடோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு டாலர் வந்தது. எல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணது போக கைக்கு வந்து கறி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்துச்சுன்னா நூற்றி பத்து எல்பி வந்துச்சு. கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக நாங்கள் போட்ட வெயிட்டே வந்துருச்சு. அவங்க வந்து நீட்டாக எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா கட் பண்ண கறியை வாங்கி மறுபடியும் எகைன் வந்து பாக்ஸில் பிரித்து பிரித்து போட்டுக்கிட்டோம். எதுக்குன்னா பிரியாணிக்கு தனியாக வேணும், குழம்புக்கு தனியாக வேணும், அந்த மாதிரி சொல்லி எல்லா பார்ட்ஸுமே தனித்தனியாக பிரித்து நீட்டாக பேக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆகுங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஸோ நம்ம அது வரைக்கும் அவங்க கட் பண்ணி கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ அவங்க கட் பண்ணுற வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல் சுற்றி அந்த ஃபார்மை ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு கட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வாங்கிட்டு அங்கேயே சாப்பிட்டு அப்புறம் தான் வந்து வீட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டு அப்புறம் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் புக் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து போயிட்டோம். கொஞ்சம் வந்து அன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில்லாக தான் இருந்தது. போகும்போது என்ன பண்ணுறோன்னா தார்பாயெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். எடுத்துகிட்டு போயிட்டு நைட்டு வந்து சிம்பிளாக வந்து இட்லி குருமான்னு சொல்லி முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையிலக்கு வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே தொளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே முன்னாடியே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம். ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து வெளியில் போகிறதுக்கு காரணமாங்க தேவை. சும்மா ஒரு குட்டி காரணம் கிடைச்சா கூட போதும், டக்குன்னு எல்லாம் கேதர் ஆகி வெளில சுற்ற ஆரம்பிச்சிரும். அது என்னமோங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும் சுற்றினாவே, அதுவும் வந்து லேடிஸ் மட்டும் ஜாலியாக சேர்ந்து சுற்றினோம்னாவே அப்படியே நம்ம காலேஜில் சுற்றுற மாதிரியே அவ்வளோ ஹாப்பியாக தாங்க இருக்கும். நாங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வெங்காயம் இஞ்சி பூண்டு மசாலா அந்த மாதிரி எண்ணெய் என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டோங்க. நான் அப்புறம் வந்து சனிக்கிழமை வந்து கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நைட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு எல்லாரும் உட்காந்து பழமை பேசிட்டு வெங்காயம் வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் தொளிக்க ஆரம்பிச்சது தாங்க.
நேரம் எப்படி தான் போகுதுன்னே தெரியாதுங்க. அவ்வளோ கிண்டலும் கேலியுமா தான் சிரிச்சுட்டே தாங்க இருந்தோம். ஏன் வேலை செஞ்சா கூட அந்த சேர்ந்து செய்யும்போது இருக்க ஒரு சந்தோஷமே தனிதாங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா நைட் எல்லாமே முடிச்சுட்டு இஞ்சி பூண்டுலாம் கூட நைட்டே வந்து பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா ஃபார்ம் ஹவுஸ்லேயே ஃப்ரிட்ஜெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு தாங்க போய் தூங்க போனோம். எகெயின் காலைல பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு டான்னு எந்திரிச்சிட்டோம். ஏன்னா நம்ம நாலு மணிக்கு சமைக்க ஆரம்பிச்சோம்னா தான் அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ளேயாச்சும் சமைக்க முடியும், நம்ம லஞ்சுக்கு வந்து டைமுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலைல நாலு மணிக்கு அடுப்பை பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காலைல நாலு மணிக்கு அடுப்பை பற்ற வச்சு இது கறி வந்து மட்டனை ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். ஏன்னா மட்டன் குக்கரில் வேக வச்சோன்னு வச்சுக்கோங்களேன் சீக்கிரம் வேலையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் வேக வச்சலான்னு வச்சு ஃபஸ்ட்டு சாமியை கும்பிட்டு தான் ஆரம்பித்தோம். வீட்டில் இருக்கிறத வச்சுட்டு யார் யாரெல்லாம் பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் குக்கர் இருக்கோ எல்லாரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எடுத்துகிட்டு வந்து அந்த கறியை வந்து குழம்புக்கு பார்த்தீங்கன்னா அறுபது எல்பி மட்டன் குழம்புக்கு போட்டிருந்தோம். எல்லா கறியும் பிரித்து பிரித்து போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு மஞ்சத்தூளை போட்டு க கொஞ்சம் உப்பு போட்டு கறியை வந்து ஒரு நாலு விசில் கரெக்டாக நாலு விசில் விட்டாவே போதுங்க, நல்லா பஞ்சு போல் சூப்பராக வந்துருச்சு. எல்லா குக்கர்லேயும் வந்து போட்டு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். கட்டரு கத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் யார் யார்கிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாமே அவங்க வீட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுதாங்க ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. ஏன்னா இதுக்காக நம்ம காசு போட்டு வாங்குறதுக்கு எல்லாம் வீட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு வந்தோம்னாவே போதும். எல்லாம் ஷேர் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு காலையில் வந்து அடுப்பை கூட்டி நம்ம ஊர் ஸ்டைலே சமைச்சிருவோம், அதுதான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை கூட்டி தான் விறகு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். அடுப்பை கூட்டி கரெக்டாக ரெண்டே ரெண்டு பெரிய பாத்திரம் மட்டும்தான் இருந்தது. ஸோ என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைடில் வந்து சிக்கன் கிரேவி செஞ்சிடலான்ட்டு அதுக்கு வந்து தேங்காய் வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கி அரைச்சி என் ஃப்ரெண்டு தான் சமைச்சாங்க. சூப்பராக சமைச்சாங்க, அவ்வளோ அருமையாக சமைச்சிருந்தாங்க. நாங்கள் வந்து அவங்க சொல்ல சொல்ல இது வேணும் அது வேணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம். இது கொடு அதை கொடுன்னு சொல்ல சொல்ல ஒன்று ஒன்றும் எடுத்து எடுத்து கொடுத்தோம். சிக்கன் கிரேவியும் மட்டனுமே வேக வச்சு குக்கரில் வேக வச்சு குழம்பு வச்சதுனால பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சு. என்ன ஒன்றுனா செம்ம குளிருங்க. காலையில் நாலு மணிக்கு பயங்கர இருட்டு வேற, ஒரு வெளிச்சமும் இல்லை. வெளியில் ஓப்பன் ஸ்பேஸில் சமைச்சதுனால வெளிச்சமும் சுத்தமாக இல்லை. எல்லாம் மொபைல் டார்ச்சை வச்சு காமிச்சிட்டு தான் சமைச்சோம். அது கறியெல்லாம் கழுவவே முடியலைங்க. கையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அப்படி இப்படி சுடுதண்ணியை வச்சு வச்சு தான் ஒரு வழியெல்லாம் கழுவி முடிச்சு அப்படியே இருட்டுலேருந்து சமைக்க ஆரம்பிச்சு சமைக்க ஆரம்பிச்சு நல்லா சிரிச்சுட்டே தாங்க இருந்தோம். சமைக்கிற அந்த அலுப்பே சுத்தமாக தெரியலன்னா பாருங்க, அவ்வளோ நேரம் சிரிச்சுட்டே தான் இருந்தோம். மட்டன்லாம் தனியாக வேக வச்சுட்டு அந்த சூப்லாம் தனியாக எடுத்துட்டு, பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் கறி தனியாக போட்டுட்டு தண்ணிக்கு பதிலாக சூப்பே ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிட்டோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய செய்யவே கொஞ்சம் கொஞ்சம் விடியவே ஆரம்பிச்சிருச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சுத்தமாக பசிக்கல. ஏன்னா வேலை செய்கிற முசூல் வந்து எப்பயுமே நமக்கு பசி தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் சுத்தமாக பசிக்கவே இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஒருத்தர் வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. கரெக்டாக அந்த பிரியாணி செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து இந்த மிளவா சாந்து ஆட்டுறது, ஒரு பக்கம் வந்து தேங்காய் பால் அரைச்சி எடுக்கிறது, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைங்க. அது பக்கத்தில் ஸ்மூத்தாக சூப்பராக போயிட்டு இருந்தது. அப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா என்ன பண்ணோன்னா, ம நைட்டு வச்ச சாதம் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. பேசாமல் பழைய சோறு கரைச்சிடலாம், பழைய சோறு கரைச்சி ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் குடித்தா போதும், எப்படியும் பதினோரு மணிக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும். எப்பயுமே அந்த நான்வெஜ் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா காலையில் பசிக்கவே பசிக்காதுங்க. அந்த நான்வெஜ் ஸ்மெல்லுலேயே வந்து பாதி வயிறு நமக்கு நம்பின மாதிரி ஆகிடும். பிரியாணிக்கு வந்து ஃபைனலாக லாஸ்ட்டாக தான் பிரியாணி செஞ்சோம். ஏன்னா மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு எல்லாம் செஞ்சு இறக்கி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு பிரியாணிக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் கொண்டு வந்து அடுப்புக்கு பக்கத்துலேயே வச்சுட்டோங்க. அதுவும் விறகடுப்பில் சமைச்சதுனாலேயே என்னவோ தெரில, சமையல் வந்து சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. மட்டன் குக்கரில் வேக வச்சு சமைச்சோங்களா, அதுவுமே சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணிக்கு தான் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் வச்சதுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சுது, புதினா மட்டும் வந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் இலை வந்து அழுகுன மாதிரி ஆயிடுச்சு. பிரியாணிக்கு வந்து புதினா நல்லா இல்லைன்னா பிரியாணியே நல்லா இல்லாமல் போயிடுமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக இப்போ ஸ்ப்ரிங்கு ஸ்டார்ட் ஆனதுனால பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் புதினா வந்து சூப்பராக முளைக்க ஆரம்பிச்சிருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் போய் புதினா சும்மா ஏகப்பட்டது ரெண்டு பேகு ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரின்ட்டு ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் பொரிச்சு வச்சுட்டு நம்ம வந்து பிரியாணிக்கு ஆரம்பிச்சிடலாம் சைடில் அப்படின்னு சொல்லிட்டு நெய் ஊற்றி பட்டை கிராம்பு என்னென்ன வேணுமோ எல்லாமே போட்டோம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா காலைல நாலு மணிலேருந்து அரியிறாங்க. அது பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் அரிஞ்சு அரிஞ்சு பார்த்திங்கன்னா வெங்காயத்துலையுமே நிறைய தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணோன்னா அந்த தண்ணியெல்லாம் வி இல்லாமல் புழிஞ்சு புழிஞ்சு வெங்காயம்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி என்னென்ன வேணுமோ எல்லாமே போட்டுட்டோம். பிரியாணிக்கு தேங்காய் பால் பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா தேங்காய் பால் அந்த டின்னு ரெடிமேடாக இருக்கும் இல்லைங்களா, அதுதான் வாங்கிக்கிட்டோம். இந்தியன் ஸ்டோர்லேயே கிடச்சிது. சரி நம்ம அதுவே வாங்கிக்கலாம், ஏன்னா தேங்காய் பால்லாம் அரைச்சி எடுக்கிறது வந்து ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இந்தியன் ஸ்டோர்லேயே தேங்காய் பால் டின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டின் கிட்ட வாங்கிக்கிட்டோம். அதையுமே என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். ஃப்ரெண்டு நீட்டாக குக் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அவங்க என்னென்னலாம் கேட்குறாங்களோ ரெடியாக சுற்றி எல்லோரும் நின்றுட்டே இருப்போம். ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து கொடுக்க கொடுக்க டக்கு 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 டக்குன்னு வேலை சூப்பராக முடிஞ்சிருச்சு. நாங்கள் லாஸ்ட் இயர் பண்ணதோட பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே சூப்பராக முடிச்சிட்டோம். ஆனால் சமைக்க சமைக்கங்க அப்படியே வாசம் வந்து அப்படியே பயங்கர டெம்ப்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் சமைக்கிறப்ப அந்த டெம்ப்ட் பண்ண மாதிரி சாப்பிடும்போது சாப்பிடவே முடியலைங்க. ரொம்ப நேரம் அந்த அடுப்புக்கிட்டே நின்னதுனாலே என்னவோ தெரியல, சாப்பிடவே முடியல. கொஞ்ச நே கொஞ்ச நேரம் கழிச்சு கழிச்சு தான் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ரைஸ் பார்த்திங்கன்னா சீரக சம்பா ரைஸில் தான் பண்ணியிருந்தோம். எவ்வளோ போட்டோம்னா மட்டன் வந்து ஐம்பது எல்பி போட்டிருந்தோம் மட்டனு. ஸோ மட்டனுக்கு ஈக்குவலாக நம்ம ரைஸும் போடலாம். அப்போ தான் வந்து நம்ம வந்து பிளேட்டில் வைக்கும்போது கொஞ்சம் பிரியாணி கூட கறி பீஸும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது எல்பி மட்டன் போட்டிருந்தோம். ஐம்பது எல்பி கரெக்டாக வந்து சீரக சம்பா ரைஸுமே கரெக்டாக ஐம்பது எல்பி தான் போட்டிருந்தோம். நல்லா வந்து அரிசியை நல்லா கழுவிட்டு போட்டுட்டோம். நெய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எல்லாமே தான் ஊற்றி சமைச்சிருந்தாங்க. நல்லா அந்த சாதம் திரண்டு வரும்போது என்ன பண்ணுறோன்னா, லாஸ்ட் இயர் வந்து வாழையில ஃப்ரெண்டோட வீட்டு தோட்டத்துலேயே சூப்பராக முளைச்சிருந்தது. நாங்கள் அதை தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இந்த வருஷம் ஸ்ப்ரிங் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது.
வாழை இலையெல்லாம் கிடைக்கல, கட்டு இலை தான் கிடைச்சிது கடையில். சரின்னு சொல்லிட்டு அந்த இலையை வாங்கிட்டு வந்து சாதத்தை வந்து அந்த பிரியாணி பாத்திரத்தில் போட்டு மூடிட்டு தட்டத்து மேலே வச்சு மேலே வந்து ஃபுல்லாக அந்த கறித்துண்டு எடுத்து போட்டுட்டோம். போட்டுட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் விட்டுட்டோங்க. முக்கால் மணி நேரம் விட்டது பார்த்தீங்கன்னா நல்லா சாதம் திரண்டு சூப்பராக வந்துருச்சுங்க. நல்லா உதிரியாக சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி அவ்வளோ அருமையாக இருந்தது. இன்றைக்கி வந்து நாங்கள் என்னென்னலாம் சமைச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணி செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து வேக வச்ச முட்டை, வெள்ளை சாதம், ரசம், தயிர், கேசரி, அப்புறம் வந்து நான் வெத்தலை லட்டு செஞ்சேன்னு சொன்னேன் இல்லையா உங்ககிட்ட, அதுவுமே செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து வெஜ்ஜு சாப்பிட்றவங்களும் இருந்தாங்க. ஏன்னா ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்க, ஒருத்தர் வெஜ்ஜு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வெஜ்ஜுக்கும் என்ன பண்ணியிருந்தோம்னா வாழைப்பூ வடை செஞ்சுருந்தோம். ஏன்னா வந்து வெஜ்ஜுக்குமே வந்து கொஞ்சம் ஈக்குவலாக நான்வெஜ் மாதிரி கொடுத்தோம்னா தான் அவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் நார்மலாக சாம்பார், ரசம், தயிருன்னு இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தோம்னா வாழைப்பூ வடை செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலாக்காயில் பிரியாணி, அப்புறம் வந்து கல்யாண வீட்டு அந்த உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் போட்டு பொரியல் செய்வாங்க இல்லைங்களா, அந்த பொரியல், சாம்பார், அதுக்கப்புறம் வந்து மீல் மேக்கரில் குழம்பு வச்சுருந்தாங்க, ரசம், தயிர், கேசரி, சக்கரை பொங்கலுமே ஸ்வீட் ஒரு சிலர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. வெஜ்ஜு பார்த்திங்கன்னா இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தயிர் பச்சடி அந்த மாதிரி சூப்பராக இருந்ததுங்க. கறி விருந்துனா கறி விருந்து இப்படி தாங்க கறி விருந்து செய்யணும். ஊர்லலாம் கறி விருந்தும் செய்வாங்க இதே மாதிரியே தான். அதே மாதிரி டிப்பிக்கலாக என்ன இது இந்தியா இது யூஎஸ் அது மட்டும்தாங்க வித்தியாசம், மற்றதெல்லாம் அதே மாதிரியே தான் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி கறி விருந்துலாம் ட்ரை பண்ணுங்கள். நம்ம கறி விருந்து சமைக்கிறதோட அவங்க கூட சேர்ந்து பழகும்போது நமக்கு வந்து மனசுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்னோட அம்மா வந்து நான் நிறைய ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருந்தேன், எல்லாமே பார்த்துட்டு அம்மாவுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க, இவ்வளோ சந்தோஷமாக உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தீன்னா நீ எப்படி கண்ணு இந்தியா வருவ, அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுற இந்தியாவில் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் உண்மைதான். பட் இருந்தாலும் அம்மா அப்பாவையும் விட்டு கொடுக்க முடியாது. கண்டிப்பாக அவங்களையும் நான் மிஸ் பண்ண தான் செய்வேன். உங்களுக்கு வந்து அப்புறம் கிடா விருந்து பிடிக்குமான்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.